வெள்ளங்குளம் கிராமம் பசுமையான நிலம், காற்றில் கமழும் மண் வாசனை, எப்போதும் சத்தமில்லா அமைதி. இங்குத்தான் பழனியப்பனும் அவரது மகன் அரவிந்தும் வாழ்ந்தார்கள். பழனியப்பன் ஒரு நேர்மையான விவசாயி, பசுமையை உயிராக நேசிக்கிறவர். அவரது மகன் அரவிந்த் பள்ளிப் படிப்பை முடித்து நகரத்திற்கு செல்ல மறுக்கிறான். அவன் மனதில் எதையோ தேடித் திரியும் பரிதாபம் இருக்கிறது. ஒருநாள் பள்ளியில் நடந்த சுற்றுச்சூழல் விழாவில் அவன் திருமொழியை பார்க்கிறான். திருமொழி கிராம பள்ளி ஆசிரியை கீதாவின் மகள். அவள் பேச்சில் உயிரும் விழிப்பும் இருந்தது. மரங்களை காக்க வேண்டிய அவசியம் பற்றி உருக்கமாக பேசுகிறாள். அவள் குரல் அரவிந்தின் உள்ளத்தை தொடுகிறது. அந்த நாள் முதல் அரவிந்த் அவளைக் காணும் வாய்ப்புகளை தேடுகிறான். திருமொழி தன்னம்பிக்கை மிக்கவள். அவளது கனவு கிராமம் நகரம் போல் மாறாமல் அதன் இயற்கை அழகை காப்பது. இருவரும் பலமுறை சந்திக்க, பேச, மனங்களில் ஒற்றுமை உருவாகிறது. திருமொழி அரவிந்தின் இயற்கை பாசத்தில் ஈர்க்கப்படுகிறாள். ஒருமுறை இருவரும் மரத்தின் நிழலில் அமர்ந்து கதைக்க, அரவிந்த் எதிர்பாராத விதமாக அவளிடம் சொல்லுகிறான், நீ என் வாழ்நாளின் ஒவ்வொரு நாளிலும் இருக்கணும். திருமொழி சிரித்தபடி, இது காதலா? இல்ல நம் பசுமை மேல் உள்ள பாசமா என்று கேட்கிறாள். அந்த நாள் முதல் ஒரு பசுமையான காதல் அவர்களிடையே உருவாகிறது. அந்த நிழலை நிழலாகவே வைத்திருக்க விரும்பாத ஒருவன் வந்தான், வேம்புலி. நகரத்தில் வணிகம் செய்து வளர்ந்தவன். இப்போது ஒரு பிரம்மாண்ட திட்டத்தை வெள்ளங்குளத்தில் தொடங்க விரும்புகிறான். பசுமை நிலங்களை வாங்கி ரெசார்ட் கட்ட நினைக்கிறான். அவன் பழனியப்பனிடம் வருகிறான். உங்க நிலம் விற்க பாருங்க, நல்ல விலை கொடுக்கிறேனு. பழனியப்பன் கடுமையாக மறுக்கிறார். இந்த நிலம் நமக்கு முன்னோர் சத்தியமா விட்டதடி. இதை பணத்துக்கு விற்க முடியாது. வேம்புலி அமைதியாக சிரிக்கிறான். அம்மா என்ன சொல்றாங்கன்னு கேட்டு பாருங்க, சில நேரம் கனவுகளுக்கு இடையே நேர்மையா இருப்பது வேஷமா இருக்கும். அவன் போனதும் திருமொழியின் அம்மா கீதா வேம்புலியின் எதிர்பாராத நண்பராக மாறுகிறாள். திருமொழியின் அம்மா வெற்றிகரமான திருமணத்துக்காக வேம்புலியின் உறவுக்காரனை தேர்ந்தெடுக்கிறாள். அவள் கூறுகிறாள், விவசாய வாழ்க்கை அபாயம். என்ன மகளுக்கு நல்ல வாழ்க்கை வேணும். அரவிந்து வாழ்க்கையை நியாயப்படுத்த முடியாது. திருமொழி திடமாய் எதிர்க்கிறாள். ஆனால் உறவினர்கள், சமுதாய அழுத்தம் அவளை நிலை தடுமாற வைக்கிறது. வேம்புலியின் ஆட்கள் மரங்களை வெட்டத் தொடங்குகிறார்கள். மக்களை காஷ் சலுகைகளால் கவருகிறார்கள். அரவிந்த், திருமொழி மற்றும் சில இளைஞர்கள் பசுமை பராமரிப்பு குழு ஒன்றை அமைக்கிறார்கள். பழனியப்பனும் தொடர்ந்து ஆதரிக்கிறார். ஆனால் இந்த குழுவை வேம்புலியின் ஆட்கள் மிரட்டுகிறார்கள். திருமொழியின் வீட்டு வாசலில் கூட அடையாளமில்லா கூண்டுகள் விழுகின்றன.
வேம்புலி கிராமத்தில் தேர்தலுக்கு தனது மாறுவேடத்தைக் கொண்டு வேட்பாளரை நின்றடிக்கிறான். ஆனால் கிராம மக்கள் பழனியப்பனை ஓரமாக அழைக்கிறார்கள். நீங்களே நின்றா நாங்க ஒட்டு போடுறோம். நீங்கதான் நிஜமா பசுமையை காப்பவர்னு நம்புறோம். முதலில் மறுக்கும் பழனியப்பன் பிறகு மகனின் காதலும் உறுதியும் கண்டு சம்மதிக்கிறார். முதலில் மறுக்கும் பழனியப்பன் பிறகு மகனின் காதலும் உறுதியும் கண்டு சம்மதிக்கிறார். தேர்தல் நெருக்கம், குடும்ப அழுத்தம், வேம்புலியின் சூழ்ச்சி அனைத்தும் ஒரே நேரத்தில் மோதுகிறது. திருமொழி அம்மாவின் கட்டாயத்தின் காரணமாக திருமண நிச்சயத்தை ஒத்துக்கொள்கிறாள். ஆனால் அந்த நிகழ்ச்சியில் அரவிந்த் வீட்டின் மரத்தடியில் காத்திருக்கிறான். அவள் வரவில்லை. கடைசியாக அவன் அவளது வீட்டு வாசலில் மரநிழலில் அவளது கண்ணீரால் எழுதப்பட்ட கடிதத்தை காண்கிறான். உன் பாசமும் நம்ம பசுமையும் என் இரண்டும். நானும் போராட வருகிறேன். பசுமை குழுவினர் வேம்புலியின் திட்டத்துக்கு எதிராக கிராம மக்கள் அனைவரையும் ஒன்றிணைக்கிறார்கள். அரவிந்த் மற்றும் திருமொழி ஊராட்சி மன்றத்தில் புகைப்படங்களும் ஆதாரங்களும் சமர்ப்பிக்கிறார்கள். நில அபகரிப்பு, மரக்கொடுமை. அதே நேரம் தேர்தல் முடிவுகள். பழனியப்பன் வெற்றி பெறுகிறார். வேம்புலி பிடிபடுகிறான். அவன் திட்டம் முறியடிக்கப்படுகிறது. கூடிய நாட்களில் திருமொழியின் அம்மா உணர்கிறாள் மகளின் மகிழ்ச்சியே உண்மையான நலன். பண்டிகை போன்ற ஒரு மழைத்தூவியோடு கூடிய நாளில் பழனியப்பனின் நிலத்தில் மரக்கொம்பின் நிழலில் அரவிந்த் மற்றும் திருமொழியின் திருமணம் நடக்கிறது. அந்த மரம் ஒரு ஜோடியின் காதலுக்கும் ஒரு கிராமத்தின் எதிர்காலத்துக்கும் சாட்சி நின்றது. அரவிந்தும் திருமொழியும் பழனியப்பனும் கிராம மக்களும் எல்லோரும் சேர்ந்து வெள்ளங்குளத்தை பசுமையோடு பாதுகாக்க உறுதியெடுக்கிறார்கள். முடிவில் பசுமை மீண்டும் பிறக்கிறது. காதலும் கல்யாணமும் ஒரு வெற்றி காண்கிறார்கள்.